Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, மூங்கில் மனிதராக உயர்ந்து நிற்போம். புத்திசாலியான ஒருத்தன் ஏதோ ஒண்ணு அவனோட வெற்றியை தடுத்து கொண்டே இருந்தது. அவனோட மனதுல வேதனை தந்தது. ஒரு விரும்பத்தகாத சூழல்ல இந்த புவியுலக வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக விலக வேண்டும் அப்படின்னு அவன் முடிவு செஞ்சான். அவனது பணி, உறவுகள், இறையாண்மை என அனைத்தையுமே விட்டுவிட்டு துறவி போல பற்றற்று வாழ்ந்து விட வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்து காட்டுக்குள்ளேயும் போனான். கடைசியாக இறைவன் கிட்ட ஒரு சில வார்த்தைகளை பேச விரும்பினான். அவர் இறையாண்மையில சிறந்தவர் அப்படிங்கிறதால கடவுளும் அவர் அழைத்த அழைப்புக்கு இறங்கி வந்தார். கடவுளே, நான் என் வாழ்க்கையை வாழறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி அந்த நபர் கேட்டார். அவனை உற்று பார்த்த கடவுளின் பதில் அவனை வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு முறை காற்றை சுத்திப்பாரு மனுஷா, காடு முழுவதும் புதர் செடிகளும் நீண்டு ஓங்கி வளர்ந்துள்ள மூங்கில்களும் காணப்படுகிறது அல்லவா அப்படின்னு சொன்னாரு. ஆமா அப்படின்னு அவனும் சொன்னான். நான் புதர் செடி மற்றும் மூங்கிலுக்கான விதைகளை எப்போது விதைத்தேனோ அப்போதிலிருந்து அவைகளை மிகவும் பொறுப்போடு கவனித்தே வந்தேன். அவைகளுக்கு தேவையான வெளிச்சம், நீர், காற்று என அனைத்தையுமே வழங்கின. புதர் செடியின் விதை பூமியிலிருந்து சீக்கிரமே இலைகளை விட்டு வளர்ந்தது. அதன் பச்சை நிறம் பூமியை அலங்கரிக்கும் விதமாக அமைஞ்சுது. ஆனா மூங்கில் விதையில் இருந்து எந்த மாற்றமும் ஏற்படவே இல்லை, முன்னேற்றமும் இல்லை. ஆனா அதனை நான் கைவிடவே இல்லை. இரண்டாவது ஆண்டும் புதர் செடி வேர் விட்டு பரவலாக வளர்ந்து வந்தது. ஆனா அப்போதும் மூங்கில் விதையில் இருந்து ஒரு இலை கூட வந்திருக்கவே இல்லை. ஆனாலும் நான் அதை கைவிடவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. மீண்டும் தொடர்ந்தாரு அவரு. மூன்றாவது ஆண்டும் நான்காவது ஆண்டும் கடந்தன. எந்த முன்னேற்றமுமே இல்லை. ஆனாலும் நான் அதை கைவிடவே இல்லை, மறந்து விடவும் இல்லை. ஐந்தாம் ஆண்டு வந்தது. மூங்கில் விதை முளைத்து இரண்டு இலைகள் பூமியில் பிளந்து கொண்டு வெளியில் வந்திருப்பது ஆச்சரியமாக இருந்தது. அது புதர் செடியை விட மிகவும் சிறியதாகவும் வெகு சாதாரணமாகவும் தான் இருந்தது. ஆனா ஆறு மாதம் கழித்து பார்த்தா மூங்கில்கள் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து பார்க்கவே கம்பீரமா இருந்தது. இத்தனை ஆண்டு காலத்தில் மூங்கில் விதை செத்துவிடவே இல்லை. தான் வாழ்வதற்கு தேவையான அளவிற்கு வேர்களை பரப்பிக் கொண்டே இருந்தது. அந்த வேர்களும் நன்கு உறுதியாக மாறியது. பின்னால் தான் தனது வளர்ச்சியை மூங்கில் விதை துவங்கியது. எனது படைப்புகள் பல்வேறு சவால்களை சந்திக்கும் சக்தியை நான் கொடுத்திருக்கிறேன். அவற்றால கையாள முடியாத பிரச்சனைகளை அவற்றிற்கு நான் எப்பொழுதுமே தருவதே இல்லை அப்படின்னு சாந்தமாக பதிலளிச்சாரு கடவுள். மேலும் கடவுள் அந்த மனிதரை பார்த்து சொன்னாரு, உனக்கு ஒண்ணு தெரியுமா குழந்தை, நீ எப்போதெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்தாயோ துன்பப்பட்டாயோ அப்போதெல்லாம் நீ வேர் விட்டு வளர்ந்து கொண்டே இருந்த. மூங்கில் விதையையும் நான் விட்டு வைக்கவில்லை, உன்னையும் நான் விட்டு விட மாட்டேன். மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதுமே ஒப்பிட்டு பார்க்கவே பார்க்காத. ஒருவேளை அவர்கள் நட்புக்காக கூட இருப்பாங்க அல்லவா?
மூங்கிலும் புதர் செடிகளும் காடுகளை அலங்கரிப்பவை தான். ஆனா இரண்டும் வெவ்வேறு தன்மை கொண்டவை அப்படிங்கிறத புரிந்து கொள். இறுதியாக அவர் சொன்னதுதான் சிறப்பு. உன்னுடைய நேரம் வந்து விட்டது. நீ வளர்வதற்கான நேரம் இதுதான். மெய்மறந்து நின்ற அந்த மனிதர் ஆச்சரியத்தோட கேட்டான், என்னால எவ்வளவு தூரம் வளர முடியும் அப்படின்னு. அதுக்கு கடவுள் சொன்னாரு, மூங்கில் வளரும் அளவுக்கு உன்னாலையும் வளர முடியும் அப்படின்னு நம்பிக்கையை அளித்தாரு கடவுள். மீண்டும் கேள்வி எழுப்பினா மனிதன், எவ்வளவு தூரம் மூங்கில் வளரும் அப்படின்னு. கடவுள் சளைக்காமல், அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளரும் அப்படின்னு சொன்னார். அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரமா வியந்து போனான் துறவியாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். கடவுள் கடைசியா சொன்னாரு, ஆம், அது போல நீயும் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு முன்னேற முடியும். இனி முடிவு உன் கையில் அப்படின்னு கூறி மறைந்தாரு கடவுள். துறவியாக வேண்டும் அப்படின்னு நினைத்து காட்டுக்கு போன அந்த நபர் நம்பிக்கையோடு புறப்பட்டார். எதிர்வரும் வாழ்வில் மூங்கில் மனிதனாக உயர்ந்து காட்ட வேண்டும் அப்படின்னும் அவரு முடிவு செஞ்சார். கஷ்டங்கள் ஒருத்தனுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அவன் இந்த மரத்தை போல வேர்களில் ஊன்றி கொஞ்சம் கொஞ்சமாக தைரியமாக நின்று கொண்டிருக்கான் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். எதிர்காலத்தில் அவன் ஊன்றி நிற்கும் பொழுது அவன் அனைவருக்குமே உதாரணமாகவே திகழ்வான். அடுத்தவரோடு நம்மளை எப்பொழுதுமே நாம ஒப்பிட்டு பார்க்காம இருப்பதுதான் நலம். அப்படி இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையை நாம நிறைவாக வாழ முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.